எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னாக்கா பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இந்த சீசன்ல நிறைய பிளான்ட் வந்து எல்லாமே வந்து சேல்ஸ் பண்றதுக்கு வச்சிருப்பாங்க. இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம சுத்தி பார்க்க போறோம். மழைன்றதுனால கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இருக்கிற பிளான்ட் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நான் வந்து சுத்தி காட்டுறேன், வாங்க.
இந்த பல்லாவரம் சந்தை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முக்கியமாக இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் இந்த பல்லாவரம் சந்தை வந்து கூடும். அதாவது ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்துலேயே தான் இந்த பல்லாவரம் சந்தை இருக்குது. இதை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி மலைப்பகுதிக்கு பக்கத்துலேயே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவும் இந்த சீசன் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ இந்த ஊட்டி கோத்தகிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு லொக்கேஷன் வந்துட்டு சூப்பராகவே அமைஞ்சிருக்கும். இந்த சந்தையில் ஏகப்பட்ட பொருட்கள் விற்கிறாங்க. அதில் நமக்கு முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ம கார்டனுக்கு தேவையான பூச்செடிகள், அப்புறம் வந்துட்டு கார்டனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்கும். அதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த வந்து ஒதுக்கியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம வந்து என்னென்ன செடிகள் இருக்குதுன்றதை சுற்றி பார்த்துடலாம். முதல்ல சாமந்தி. இந்த சாமந்தி வெரைட்டி இப்போ வந்து இந்த சீசனில் நிறையவே இருக்கும். அதுலேயும் வந்துட்டு கலர் கலராக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதில் ஹைப்ரிட் சாமந்தி இருக்குது, நாட்டு சாமந்தி இருக்குது. இதே போல் ரெண்டு வெரைட்டி இருக்குது. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னாக்கா நாட்டு சாமந்தியாக பார்த்து வாங்குங்க. அதுதான் வந்துட்டு நமக்கு நீண்ட நாட்கள் வரும், வருஷம் வருஷம் பூ பூக்கும். ஹைப்ரிட் சாமந்தி நம்ம கிளைமேட், அதாவது சென்னை கிளைமேட்டுக்கு சுத்தமாக வந்து வராது. இப்போ வந்து பூக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து காஞ்சி போயிடும். இதுலேயே ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செண்டு மல்லி, அஸ்டர், இந்த மாதிரி பூக்கள், அதாவது இந்த குளிர்காலத்தில் பூக்கக்கூடிய நிறைய பூச்செடிகள், முக்கியமாக வந்துட்டு பழச்செடிகள், மரங்கள், இது எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்குங்க. இதில் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பனி சீசனில் பூக்கக்கூடிய சாமந்தி தான் இப்போ வந்துட்டு நிறையவே வரும். அதே போல் ரோஸ், ரோஸ் வந்து எல்லா நாட்கள்லையுமே வந்து கிடைக்கும். ரோஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஐம்பது ரூபான்னு கூட விற்பாங்க, சின்ன கவரில் பட்டிங் வச்ச க கவரு. மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க, ரோஸ் நிறையா வளர்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் காஷ்மீரி ரோஸ், நாட்டு சாமா நாட்டு ரோஸ், அடுத்தது வந்து பன்னீர் ரோஸ், இதை ட்ரை பண்ணுங்கள். அதை தவிர்த்துட்டு எனக்கு பெங்களூர் ரோஸ் தான் வேணும், பெருசு பெருசாக பூக்கிறது தான் வேணும் அப்படின்னாக்கா இந்த ரெண்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வாங்காதீங்க. நீங்கள் வந்துட்டு இந்த நூறுரூவா நூற்றி இருபது ரூபா பெரிய தாய் செடியாக விற்கிறாங்க பாருங்கள், அதை வாங்குங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சாமந்தியில் ஹைப்ரிட் சாமந்தி இப்படி தான் இருக்கும். இதோடைய இலைகள் வந்து பெருசாக இருக்கும், பூக்களும் வந்து பெருசாக இருக்கும். ஆனால் இது எல்லா சீசன்லேயும் பூக்கும் தான் சொல்லி கொடுப்பாங்க. நம்ம கிளைமேட்டுக்கு வர்றது கஷ்டம். இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா எண்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் கொடுப்பாங்க. நிறைய பேர் இதை வாங்கிட்டு போயிட்டு வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. நான் சந்தைக்கு போகும்போதே பார்த்துருக்கேன். அதனால் ஹைப்ரிட்டை தவிர்த்துருங்க. அடுத்தது நம்ம நீரில் பூக்கக்கூடிய அல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட இங்கே இருக்குது. இந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு தொட்டியை வந்து வச்சுக்கலாம். நான் முக்கியமாக போனது இன்றைக்கி வந்து, அதாவது பல்லாவரம் சந்தைக்கு இன்றைக்கி போனது வந்து டாலியாவுக்காக தான். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு கடையில் மட்டும்தான் அந்த டாலியா இருந்தது, டபுள் கலர். அதுவும் வந்துட்டு மினியேச்சர் டாலியா தான் இருந்தது, பெரிய டாலியா வந்துட்டு இல்லை. அடுத்த வாரம் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் அடுத்த வாரம் போனாக்கா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, போனதுக்கு ஃபஸ்ட்டு வாங்கினது வந்துட்டு டாலியா தான். டாலியாவிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மினியேச்சர், இது வந்துட்டு டபுள் கலர். இது வந்து எனக்கு பிடிச்ச ஒரு கலர் ஒன்று வாங்கிக்கினேன். அப்புறம் என் பொண்ணு வந்து இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கலர் சொன்னாங்க. அதனால் இந்த மினியேச்சர் டாலியாவில் ரெண்டு கலர் வந்துட்டு நான் வாங்கிக்கினேன். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. அப்புறம் குறைச்சி நூற்றி இருபது ரூபா சொல்லியிருக்காங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் வந்துட்டு ரெண்டு வாங்கிட்டேன். சரி, இப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாமந்தி வெரைட்டியில் இதுதான் நாட்டு சாமந்தி. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து சின்னதாக இருக்கும். இந்த ரெண்டு வெரைட்டி சூப்பராக இருந்தது, அதையும் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜினியாவிலேயே நிறைய வெரைட்டி. இதெல்லாம் வந்து சின்னதுலேயே பூ பூக்கக்கூடிய ஒரு ரகம், அதாவது நிறைய கலர் இருக்கும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அறுபது ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டமே வந்து கலர்ஃபுல்லாக மாறிடும் நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னாக்கா. பூச்செடிகள் மட்டும் இல்லை, நமக்கு வீட்டில் அதாவது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய இன்டோர் பிளான்ட் கூட இங்கே வந்து கிடைக்குங்க. இங்கே இல்லாத இன்டோர் பிளான்ட்டே கிடையாதுங்க. அந்த மாதிரி எல்லா பிளான்ட்டுமே வந்து இங்கே கிடைக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா வித பிளான்ட்டையும் வந்துட்டு நம்ம இங்கே வாங்கிக்கலாம். அடுத்தது இங்கே நாற்றுகள் கூட விற்கிறாங்க. இந்த நாற்றுகளை, அதாவது என்னால் காசு கொடுத்து வாங்க முடியாது, எண்பது ரூபாய்க்கு ஒரு சாமந்தி செடி என்னால் வாங்க முடியாது அப்படின்றவங்க இந்த மாதிரி நாற்றுகள், ஜினியா கூட இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி நாற்றுகள் நம்ம வாங்கி வைக்கலாம். அதுவும் இந்த சீசனில் வந்துட்டு ஈஸியாக வந்து வளரும். ஏன் அப்படின்னாக்கா குளிர் ப்ளஸ் மழை இருக்கிறதுனால வளரும். அதனால் நாற்றுகள் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். காசு கம்மியாக இருக்கிறவங்க தக்காளி, கத்திரி, இது போல் பூக்கள் நாற்றுகள் இது கூட வந்துட்டு இங்கே வாங்கிக்கலாம்.
இரு இரு நான் கேட்குறேன் அப்புறமா. அந்த நாட்டு சாமந்தி எவ்வளோ பாது? அதை எடுத்து காட்டு. ஆ, இது எவ்வளோ பாது?
இது அஞ்சு கலர் இருக்குது, ஐம்பது ரூபாண்ணே. அது அஞ்சு கலர் ஐம்பது ரூபா.
அஞ்சு கலர் இருக்குமா? சீசன் அப்போ தான் பூக்கும்ல இது.
சீசன்
அடுத்து அந்த சாதா சாமந்தி
இது எல்லா நாளையும் பூக்கும். கட்டு முப்பது ரூபாண்ணே. அது
எல்லா நாள்லையுமா பூக்குது அது?
எல்லா நாள்லையும் பூக்கும்.
ஒரு கட்டில் எவ்வளோ இருக்கும் அது தோராயமா?
பத்து செடி இருக்குண்ணே.
கட்டு முப்பதா?
ஆ கட்டு
மீதி இந்த சம்மைங்கெலாம் வச்சுருக்கேன், இதெல்லாம் என்னென்ன செடி வச்சுருக்க அப்போ இதில்?
சம்மங்கி ஐம்பது ரூபாண்ணே. அது செம்பருத்தி இருக்குது, அல்லி, ஜினியா இருக்குது, கோழிக்கொண்டை, நாட்டு, புறா நாட்டு, நாற்று எல்லாமே.
ஆ ஆ நாற்று எல்லாமே இருக்கா? செம்பருத்திலாம் எவ்வளோ வருது ஒரு செடி? மூணு கலரா? பூச்செடி எல்லாமே இருக்கு. நாற்று நாற்று எல்லாமே கிடைக்குமா உங்ககிட்ட? சரி, ஓகே ஓகே ஓகே.
அடுத்தது இது என்ன பூன்னு எனக்கு தெரியல, ஆனால் இட்லி பூ மாதிரி தான் இருக்குது. ஆனால் இலைகள் பார்த்திங்கன்னா அப்படி தெரியல. ஆனால் கொத்து கொத்தாக சூப்பராக நிறைய கலர் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவே இருக்குது. அதாவது கொத்து கொத்தாக பூக்குது ஸ்பெஷலாக. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி, பூச்செடிகள் மட்டும்தான் இருக்குமா அப்படின்றது கிடையாது, பழமரங்கள் கூட இங்கே இருக்குங்க. இப்போ மாலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூவோடவே இருக்குது பாருங்கள். என்ன ஒன்று, தரமான பிளான்ட்டாக நம்ம பார்த்து ரேட்டு வந்து பேசி வாங்கிக்கணும். பலா கூட இருக்குது பாருங்கள். எல்லாமே மா, பலா, கொய்யா இது போல் எல்லாமே இருக்குது. அடுத்தது நம்ம வீட்டுக்கு கார்டனுக்கு தேவையான பாட்டிலேருந்து, உரங்கள்லேருந்து, அப்புறம் க்ரோ பேக்கு, அதுக்கு உண்டான சைஸாக என்னென்ன சைஸ் க்ரோ பேக்கு, பாட்டு, இது எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்குது. விதைகள் கூட இங்கே விற்கிறாங்க. ஹைப்ரிட் விதைகளும் கிடைக்கும், நாட்டு விதைகளும் வந்து கிடைக்கும். அதே போல் நமக்கு வீட்டுக்கு கார்டனுக்கு தேவையான பூச்சி விரட்டி, பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதுவும் கிடைக்குது. அதே போல் அந்த முள் கத்திரி, அதாவது இது வந்து வேலூர் முள் கத்திரி கூட இங்கே எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. அப்புறம் ஆட்டு சாணம், மாட்டு சாணம், மண்புழு உரம் இது கூட இங்கே கிடைக்குங்க. அப்போது நம்ம கார்டனுக்கு தேவையான எல்லா வித பொருட்களையும் செடிகளையும் நம்ம இங்கே போய் வாங்கிக்கலாம். எங்கேயுமே நீங்கள் போய் அலைய வேண்டிய தேவையில்லை. அதுதான் பல்லாவரம் சந்தையுடைய ஒரு பெரிய ப்ளஸ் நமக்கு. நான் போனோம் அப்படின்னாக்கா முதல்ல எல்லா கடையிலையும் ரேட்டு கேட்டுக்குவேன். கேட்டுட்டு எங்கெங்கே வந்து கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துக்குவேன். தரமான செடிகள் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓரளவு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு கடையை சூஸ் பண்ணுவேன். அங்கே போயிட்டு ரேட்டு பேசி ஒன்று வாங்குவேன். ஒரு ரெண்டு மூணு செடி வாங்கும்போது நமக்கு வந்துட்டு கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா எடுத்தோடனே வாங்கிடாதீங்க. போய் எல்லா கடையுமே சுற்றி பார்த்து ரேட்டு வந்து பேசுங்க. சந்தை அப்படின்னாலே பேரம் பேசுறது தான். அதனால் பால் மாறாதீங்க. போயிட்டு எல்லா கடையிலையுமே வந்துட்டு என்னென்ன ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு பார்த்துருங்க. செடிகள் தரமானதாக இருக்குதான்னு பாருங்கள். ஒரு கடையை செலக்ட் பண்ணி அங்கே வந்துட்டு செடிகள் வாங்கி நீங்கள் வந்துட்டு ரேட்டு வந்து குறைச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பாங்க. சென்னையில் இருக்கிற மக்கள் வந்துட்டு தாராளமாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்க, ஒரு வழியாக நான் பிளான்ட் எல்லாமே வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு இப்போ கிளம்புறேன். மழை வர மாதிரியே இருக்குது. நானும் என் பொண்ணும் வந்து இந்த குழந்தைங்கள பத்திரமா வண்டியில் சேஃபாக எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுதான்.
ஓகேங்க, இப்போ பல்லாவரம் சந்தையில் பூச்செடிகள் எல்லாமே வாங்கியாச்சு. மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான். போயிட்டு என்னென்ன செடிகள் அப்படின்றத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்க, இப்போ பல்லாவரம் சந்தையிலேருந்து செடிகள்லாம் வாங்கி சேஃபாக நானும் என் பொண்ணும் வந்து வண்டியில் வந்தாச்சு. என்ன ஒன்று, வர வழியில் அதிகம் மழை பெய்யல, லைட்டாக தூறல் மட்டும்தான் தூரிச்சு. இப்போ என்னென்ன செடிகள் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ இது வந்து டாலியா, டாலியாவிலேயே வந்து மினியேச்சர். இது வந்து டபுள் கலரு, அதுதான் இதோடைய ஸ்பெஷலு.
அது பொதுவாக அந்த டாலியாவுக்காக தான் இந்த சீசனுக்கு நான் போக போவேன். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மினியேச்சர் மட்டும்தான் வந்திருக்கு. இன்னும் இன்னும் ஒரு பத்து நாளில் வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். இதை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. ஏன் அப்படின்னா வண்டியில் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பார்த்து செடிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுத்துகிட்டு வரணும். இது வந்து டபுள் கலர் எப்படி இருக்குது பாருங்க. அடுத்தது இது எவ்வளோ ரேட்டுன்றத பிறகு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சாமந்தி வெரைட்டி. இது ஒரு கலரு. இந்த சாமந்தி பாருங்களா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது, ஊசி ஊசியாக இருக்குது. இது வந்து முட்டைக்கோசு. முட்டைக்கோசு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஆனால் என்னன்னாக்கா மழையில் வந்து சரியாக வரல. சரி, அதனால் இதையும் வந்து சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ சீசன் தான். ஓகே, இப்போது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டேன். இது என்னென்ன எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்றதை பார்த்தலாமா? இந்த டாலியா பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மினியேச்சர் டாலியான்னு சொல்லுவாங்க, டபுள் கலர். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ், குறைக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சார் ஒன் ஃபிஃப்டி விற்கிறது, ஆனால் ஒன் டுவெண்ட்டி தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட மட்டும்தான், ஒரு கடையில் மட்டும்தான் இருந்தது, அதனால தான் இவ்வளோ ரேட்டு. இதுவும் ஒன் டுவெண்ட்டி. இது ரெண்டு வாங்கிட்டேன். இது என் பொண்ணுக்கு பிடிச்ச கலரு, இது வந்து என் எனக்கு பிடிச்ச கலரு. அடுத்தது நாட்டு சாமந்தி வெரைட்டி தான். இந்த கலர் சூப்பராக இருந்தது. அதனால் இது வந்து இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி ருபீஸு ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஒரு நாட்டு சாமந்தி வெரைட்டி தான். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக ஊசி ஊசியாக இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். இதோடைய விலை வந்து ஃபார்ட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முட்டைக்கோசு. இதோட விலை வந்து ஒன்று வந்து பத்து ரூபா. முட்டைக்கோசே நம்ம பத்து ரூபா தான் வாங்குவோம் பொழுது, பரவாயில்ல, ஓகே, நம்ம வீட்டிலேயே விளைய வைக்கலாம். இது ஒன்று பத்து ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கினேன், இருபது ரூபா. ஓகேங்க, நான் பல்லாவரம் சந்தையில் வாங்கிட்டு வந்த செடிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இவ்வளோதான். இதை வந்து நடவு செய்யணும் பக்கவா. வாங்கிட்டு வந்து உடனே நடவு செய்யக்கூடாது. ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு நடவு செஞ்சோம் அப்படின்னாக்கா சூப்பராகவே வந்துடும். அதுவும் மழை காலத்தில் சூப்பராகவே வந்துடும். இதுக்கப்புறம் இது எப்படி வளர்ந்து வருது அப்படின்ற அப்டேட்டை கண்டிப்பாக கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.